ஹாய் ஹலோ வணக்கம். சென்னையிலேருந்து மோகன் என்கிற பாரதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா, இரவில் யார் தாமதமாக தூங்குறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இரவில் நீங்கள் தாமதமாக தூங்கும்போது நிறைய தீமைகள் இருக்குது. அதாவது நம்ம முன்னோர்கள் இதுக்கு முன்னாடி இரவில் சீக்கிரமாக தூங்குவாங்க. அதனாலவே பார்த்தீங்கன்னா அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ இருக்கிற தலைமுறைகள் என்ன பண்ணுறீங்கன்னா இரவில் தூங்குறதுக்கு ரொம்ப தாமதமாகுது. அதனால் என்னெல்லாம் ஆகுதுன்னா நமக்கு ஞாபக சக்தி குறைபாடு, சுரப்பி, அதை நம்ம ஹார்மோன் சுரப்பிகள்லாம் வித்தியாசமாக சுரக்கும். ஏன்னா இரவு நேரங்களில் மட்டுமே சில ஹார்மோன்லாம் சுரப்பிகள் இருக்கும். நீங்கள் இரவு நேரங்களில் விழித்திருக்கும் போது அது பகல் நேரம் அப்படின்ற மாதிரி மாறி சுரக்கும் போது நம்ம உடல் ரீதியாக பார்த்திங்கன்னா நம்ம உடல் பருமனாகும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாகும், கவனக்குறைபாடு வரும். அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஃபோக்கஸாக பண்ண முடியாது. இப்போ ஸ்டடீஸில் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகும் அப்படின்றத நான் சொல்லலைங்க. அமெரிக்காவில் ஸ்டான்ஃபோர்ட் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு ஆய்வில் 74,000 மாணவர்களை அவங்க டெஸ்ட் பண்ணி, இளைஞர்களை டெஸ்ட் பண்ணி அவங்க தான் சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு இரவு நேரங்களில் கொஞ்சம் சீக்கிரமாக தூங்க போங்க. அப்போ தான் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக தூங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. நீங்கள் தாமதமாக தூங்கும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய ஆபத்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் இருக்குது. புதியதோர் மாற்றம் செய்வோம். பாரதிஜி.